அண்ணே, கன்னியாகுமரியில பிரச்சனை தான் சொல்றேன். நயினார் ஒன்றிய சங்கம் அங்கே போய் நிக்குமே. அதுல வந்து வேற்றுமை நாங்க யாருமே பார்க்க மாட்டோம். நீ ஏடிஎம்கேல இருந்துக்க, டிஎம்கேல இருந்துக்க, எதுல வேணா இருந்துக்க. ஆனா சமுதாயம் மட்டும் வரும்போது நாங்க வந்து நிப்போம்னே. நீங்க அதை பத்தி நீங்க எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க எங்க வந்தாலும் நிப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய முக்குளத்து உறவுகள், சொந்த பந்தத்துக்கு அனைவருக்கும் வணக்கம். எதுக்குனால இந்த கூட்டம் கூட்டினோம்னா, நயினார் கோயிலில் வந்து எல்லா சமுதாயத்துக்கும் மகால் இருக்கு. அதனால நம்மளுடைய சமுதாயத்துக்கு மகால் வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக கட்டியிருக்கோம். இங்கே நம்மளுக்கு இடம் இல்லை. அதனால ஒரு இடத்த தேர்வு பண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னால், ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு, அதை உங்களுக்கெல்லாம் எல்லாமே தெரியும். எதனால இந்த ஒற்றுமைப்பு, இந்த கட்டமைப்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த கட்டமைப்பு உருவாக காரணம் வந்து ஒரு ஒற்றுமையை நோக்கி தான் உருவாக்குனது. நயினார் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு நாங்கள் எல்லாரும் போய் 5 வீடு ஒரு ஊரில் இருக்குன்னா, கிளியூர் இருக்குன்னா கிளியூரில் போய் நாங்கள் போய் பேசியிருக்கோம். அதுக்காக வந்து பெரிய தலைக்கட்டான ஒரு தாளடி ஓட்டை, கொட்டக்குடி, நயினார் கோயில், கரமேல் குடியிருப்பு, வல்லம், அக்கிரமேசி, இந்த மாதிரி நாங்கள் ஊரை ஒதுக்கி விட்டு போகலை. ஒரு ஊரில் நயினார் ஒன்றியத்தில் 5 வீடு அந்த இடத்துல இருந்தாலும் அந்த 5 வீட்லையும் போய் நாங்கள் நேரடியாக போய் உட்காந்து அந்தந்த ஒரு ஊர் தவறாமல் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். ஏன் போயிட்டு வந்திருக்கோம்னா, எல்லா சமுதாயத்தையும் நம்ம ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை நம்ம போய் நிற்கணும், எல்லாரும் சேர்ந்து நிற்கணுங்கிற எங்களுடைய கொள்கை மட்டும்தான். அதில் மட்டும் நாங்கள் வந்து பாகுபாடு, இவன் ஏழை பணக்காரன் அந்த மாதிரிலாம் நாங்கள் போய் நிற்கல. எங்களுக்குள்ளேயே ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழு ஆரம்பித்து அவங்களுக்கு கூட ஆலோசனை பண்ணி நம்ம அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நோக்கம் கேட்காம அவருடைய நோக்கம் கேட்காம எல்லோருடைய நோக்கத்துக்கு நாங்கள் செயல்பட்டோம். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நம்மளுடைய முக்குலத்தோர் சொந்தம்லாம் பெரிய பாவம் ஐயா. அவங்க கண்ணீர்லாம் அவங்க கண்ணீர் தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஒற்றுமையை உருவாக்கி இருக்கு. ஏன்னா அங்கிருந்து நாங்கள் அந்த களத்துல கலந்துக்கிற முடியல. என்னால முடிஞ்சது எங்க இந்த சமுதாயத்துக்காக வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அனைவரும் தன்னுடைய மனைவியை இழந்து, மகனை இழந்து, அப்பனை இழந்து, சொந்த பந்தத்துக்கு சொந்த பந்த விசேஷங்கள்ல கலந்துக்கிற முடியாம 5 வருஷம் 6 வருஷம் சென்று சம்பாதிச்சு அவ்வளவு பேர் 1000 ரூபா 2000 ரூபா வெளிநாட்டுல இருந்து போட்டுக்கிட்டு இருக்கான். எதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கான்? இனிமேல் சிவகங்கை மாவட்டத்திலேயோ ராமநாதபுரம் மாவட்டத்திலேயோ வேற எங்க குரல் கொடுத்தாலும் இந்த நயினார் கோயில் சங்கம் இலவசமாக பணத்தை கொடுத்து வாதாடி அவர்களை வழக்கில் இருந்து வெற்றி பெற வைப்போம். யார்ட்டையும் ஒரு ரூபா நாங்க வாங்க மாட்டோம். கண்டிப்பாக சொல்லுகிறேன், சமுதாயம் சார்ந்து ஒருத்தனுக்கு பிரச்சனைனா 250 வக்கீல நாங்க நிப்பாட்டக்கூடிய தகுதி எங்கிட்ட இருக்கு. அதுக்கு உண்டான அடையாளம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இருந்தும் சென்னை உயர்நீதிமன்ற வக்கீலை இன்னைக்கு வர சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்திருக்காங்க, இங்கதான் நிக்கிறாங்க. ஒரு 200 வக்கீலாவது உள்ள போவான். ஒரு வக்கீல் 2 வக்கீல்லாம் போக மாட்டான், 200 வக்கீல் போவான். எல்லாத்தையும் நாங்க சந்திச்சு தீர விசாரித்தா பண்ணிருக்கோம். எந்த ஊர்ல இனிமே முக்குளத்தானுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் அவன் கள்ள மரணாக முடியும். யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் நயினார் ஒன்றிய, சிவகங்கை ஒன்றியா அண்ணன் சொன்னாரு, முருகானே சொன்னாரு, எங்களுக்கு நாங்க எங்க சேர்றது, நாங்க நடுவுல அமுத்துக்கிட்டோம் அப்படின்னு. அண்ணே, கன்னியாகுமரியில பிரச்சனை தான் சொல்றேன். நயினார் ஒன்றிய சங்கம் அங்கே போய் நிக்குமே. அதுல வந்து வேற்றுமை நாங்க யாருமே பார்க்க மாட்டோம். நீ ஏடிஎம்கேல இருந்துக்க, டிஎம்கேல இருந்துக்க, எதுல வேணா இருந்துக்க. ஆனா
சமுதாயம் மட்டும் வரும்போது நாங்க வந்து நிப்போம்னே. நீங்க அதை பத்திலாம் நீங்க எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க எங்க வந்தாலும் நிப்போம். அதனால வந்து மாமா கணேச மாமா சுப்பிரமணியன் முருகேச 10-15 பேர் சேர்ந்து முக்கியமான நீங்க நிர்வாகம் எடுத்து பேசிட்டு ஒரு ரெக்கில் முக்கியமான இளைஞர் ஊருக்கு ஒரு ஆளை கூப்பிடுங்க. 37 பஞ்சாயத்து இருக்கா? 37 பஞ்சாயத்துல இருந்து ஒரு ஆள் கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு நீங்க என்ன சொல்லி நாங்க கேட்கிறோம். அதனால வந்து தயவு செய்து இருங்க. எல்லாருடைய ஒற்றுமையும் வேணும். அதனால ஊருக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க. ஊருக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அதுல கூட நீங்க என்ன செய்யணுமோ, ஊர் ஊருக்கு சங்கம் இருக்கு, அந்த ஒவ்வொரு ஊருக்கு இது பண்ணிட்டு ஊருக்கு ஒவ்வொரு ஆளை எடுத்து நீங்க தேவர் மகள்ல இருந்து என்ன முடிவு எடுக்குன்னு கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு தேவர் மகளுக்கு வர சொல்லுங்க. நயினார் ஒன்றியத்துல, சிவகங்கை ஒன்றியத்துல, இளையாங்குடி ஒன்றியத்துல, கீழாய்க்குடி எல்லாம் முக்கியமான ஊர்ல இருக்குல்ல, அந்த ஊர் ஆளுகளை ஃபுல்லாக ஒவ்வொரு ஆளை வர சொல்லி நீங்க பேசி ஒரு தீர்மானம் போட்டு என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அதுக்கு உண்டான ரூபா நீங்க பிரேச மட்டத்துக்கும் பணம் தர வேணாம், ஒன்றும் தர வேணாம். நாங்களே பொறுப்பெடுத்து நாங்கள் 10 பேர் கொண்ட பொறுப்பெடுத்து நீங்க உங்கள்கிட்ட யார்கிட்ட பணத்தை ஒப்படைக்கிறோமோ அவங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைக்கிறோம். ஒப்படைச்சிட்டு இதுக்கு உண்டானது எங்க நயினார் ஒன்றியத்துக்கும் சரி, அவர் இந்த மாதிரி இளையாங்குடி ஒன்றியத்துக்கு, எல்லா ஒன்றியத்துக்கும் அதுக்கு எங்களுக்கு ஒரு இது வேணும், ஒரு புடிமானம் வேணாம். பணம் கொடுக்குறோம். ஆமா, நம்ம பேர்லாம் ரெக்கார்டு வேணாம். எந்த தேவரில் இருந்தாலும் தேவர் தானே.